liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் Dr.Ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிஸ்.
நேற்று தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளியில் அந்த mahavishnu என்பவர் பேசிய பேச்சு தான் ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்தது. அவர் மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசிய பேச்சும் பூர்வ ஜென்மம் போன்ற பல்வேறு விஷயங்கள் ஒரு பெரிய சர்ச்சையான சூழலில் அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நான் பேசியதில் எந்த தவறும் இல்லை, நான் அமைச்சரை சந்தித்து நேரில் விளக்கம் அளிப்பேன்னு சொல்லியிருந்தார். அமைச்சரும் நான் ஒருபோதும் அவரை விடமாட்டேன்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இன்றைக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து அவர் வந்திருக்கிறாரு. காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரு. அவரை கைது செய்ய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை கைது செய்யணுமா? அவருடைய பேச்சு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது கைது செய்யணுமா என்பது சட்டத்தின் அவர் மிரட்டிய துணி, அவர் கேட்ட கேள்வியினுடைய விதம், அவரது உடல் மொழி, அவரது மிரட்டல், நீ உனக்கு என்ன சிஓ விட அறிவு இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டது ஒரு சிறுவன், ஒரு சின்ன பையனுக்கு இந்த அளவிற்கு ஒரு ஒரு குரு என்ற ஸ்தானத்தை கொடுத்து ஒரு ஆன்மீக பேச்சு என்ற ஒரு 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 மேடையை உருவாக்கி அதை அந்த அந்த பையன் தவறாக பயன்படுத்தி இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்குரிய பொருளாக மாறி இருக்கிறது. அதாவது ஆன்மீகம்னாலே என்னன்னு தெரியாதவர்கள் எல்லாம் ஆன்மீகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகம் என்பது வேறு, மத பிரச்சாரம் என்பது வேறு, மத நம்பிக்கை என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. மதம், அதாவது ஒவ்வொரு ரிலிஜனுக்குமே மதம் ரெண்டு தியரிஸை கொண்டது. ஒண்ணு ரிலீஜியஸ் டாக்மா, மத போதனைகள். இன்னொன்னு ஸ்பிரிச்சுவலிசம். அதுதான் ஸ்பிரிச்சுவலிசம் தான் ஆன்மீகம். ஒவ்வொரு மதத்துக்குமே இந்த ரெண்டுமே இருக்கிறது. இப்ப ஒரு மத பிரச்சாரம் பண்ணுவதே ஆன்மீக பிரச்சாரம் என்பதே பொய், தவறு. மத பிரச்சாரம் என்பது மத பிரச்சாரம் தான், அதுக்கு ஆன்மீக பிரச்சாரம் என்பது அல்ல. ஆன்மீக பிரச்சாரம் என்று சொன்னால் ஒவ்வொரு மதத்தையும் இணைப்பதற்கு பாலமாக செயல்படக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவலிசம் தான் ஆன்மீகம். அது என்னது? அது எல்லாத்துக்குமே பொதுவானது, அனைத்து மதத்திற்கும் பொதுவானதுதான் ஆன்மீகம். அப்ப அனைத்து மதத்திற்கும் பொதுவானது ஆன்மீகம் என்று சொன்னால் ஒரு மத நம்பிக்கையை மட்டும், ஒரு மதத்தினுடைய மூட நம்பிக்கையை வைத்து பிரச்சாரம் செய்வது ஆன்மீகத்தில் எப்படி வரும்? அது எப்படி ஆன்மீக பேச்சாக மாறும்? அது அப்ப ஒரு மூட நம்பிக்கை, அதாவது முற்பிறவி என்பது ஒரு மூட நம்பிக்கை, ஒரு நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை முற்பிறவி. அந்த நம்பிக்கை மற்றவர்களுக்கு அது மூட நம்பிக்கையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அது மத நம்பிக்கையாக இருப்பது, மற்றவர்களுக்கு, மற்ற மதத்தை நம்பியவர்களுக்கு அது மூட நம்பிக்கையாக இருக்கும். இல்லை என்றால் நாத்திகவாதிகளுக்கு அது மூட நம்பிக்கையாக இருக்கும். இப்ப மூட நம்பிக்கையை மாணவர்கள் மத்தியிலே விதைப்பதை எப்படி அனுமதிக்க முடியும்?
ஆன்மீக பேச்சு என்ற பெயரிலே ஒரு மூட நம்பிக்கையை ஒரு சிறுவன் சென்று விதைப்பதை எப்படி அனுமதிக்க முடியும்? இவர் என்ன இந்த ஆன்மீகத்தில் கற்று தேர்ந்தவரா? இந்த பையன், இந்த mahavishnu என்ற பையன் வந்து ஆன்மீகத்தில் கற்று தேர்ந்தவரா? இல்ல ஆன்மீகத்துல வந்து படிநிலைகளை கடந்து ஆன்மீகத்தை அடைந்தவரா? இவனுடைய பின்புலம் என்ன, வரலாறு என்ன, இது கூட தெரியாமல் எப்படி இந்த பள்ளியிலே இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் தற்குறிகளை எல்லாம் அனுமதிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதாவது ஆன்மீகத்தின் பெயரிலே மத பிரச்சாரம் செய்வது, மூட நம்பிக்கையை வளர்ப்பது, இது எல்லாவற்றையுமே வந்து இது மாணவர்கள் மத்தியில அறிவை போதிக்கக்கூடிய அந்த பள்ளியில எப்படி இவர் இந்த மாதிரியான தற்குறிகளை அளவு பண்ணுகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது. அப்ப இந்த இவர் என்ன சொல்ல வருகிறார்? ஆன்மீக பேச்சு என்று சொன்னால், ஆன்மீகம் என்றால் என்பதற்கு அர்த்தமே இந்த mahavishnu என்ற பையனுக்கு தெரியல. இப்ப இந்த ஆன்மீகம் என்று சொன்னால்
இல்ல, மயிலாப்பூர் கவுன்சிலர் உமானந்த் சொல்றாங்க, அவர் பேசியதுல என்ன தவறு இருக்கு? ஒரு தவறும் கிடையாது. அவர் திருக்குறளெல்லாம் மேற்கோள் காட்டி பேசுறாரு, நீங்க அப்ப திருவள்ளுவரெல்லாம் பாடத்துல இருந்து தூக்கிடுவீங்களா அப்படின்னு உமானந்த் கேக்குறாங்க.
திருக்குறள்ல காமத்துப்பாலம் தான் இருக்கு. காமத்துப்பால பாடத்துல திட்டத்துல வச்சிருவோமா? இது எல்லாம் தாங்க இருக்கு, திருக்குறள்ல எல்லாம் இருக்கு. அதுக்காக வந்து எல்லாவற்றையும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விடுவோம். அந்தந்த ஸ்டேஜ் படிநிலைகள் வரும் பொழுது, அவர்கள் அறிவு தரங்கள் மேம்படும் பொழுது அந்தந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற பாடத்திட்டங்களை நம்ம வைத்துக் கொண்டு வரோம். எடுத்த உடனே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை மூணாவது வகுப்பு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துடலாமா? எடுத்த உடனே ஸ்பேஸ் டெக்னாலஜியை வந்து ஒன்னாம் வகுப்பு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துடலாமா? சொல்லி தெரிஞ்சிருமா? இல்ல நியூக்ளியர் பிசிக்ஸ் வந்து மூணாம் வகுப்பு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துடலாமா? தெரிஞ்சிருமா அதுக்கு நியூக்ளியர் பிசிக்ஸ்னா என்னன்னு? அணுவை சொல்லி கொடுத்த பிறகுதான் நான் நியூக்ளியர் பிசிக்ஸ் போகணும். தெர்மோடைனமிக்ஸ் எங்க எப்ப சொல்லணும்? அப்போ படிநிலைகள் கடந்துதான் அந்த மாணவர்களுக்கு அறிவியலே சொல்லி தரும் பொழுது, நீ ஆன்மீகம் என்ற பெயரில மூட நம்பிக்கையை, ஒரு முற்பிறவி என்ற ஒரு பொய்யான ஒரு சித்தாந்தத்தை நீ எப்படி வந்து மாணவர்கள் மத்தியில விதப்ப, நீ அதை எப்படி அலோவ் பண்ண முடியும்? அப்ப நீ வந்து ஒரு இந்த பையன் பேசுறதுல நான் பார்த்தேன் நானு நேத்து, என்ன அதாவது ஒரு மந்திரத்தை சொன்னா அப்படியே தீ பிடிச்சு எரியும் அப்படின்னு சொல்றாரு. எந்த மந்திரத்தை சொல்லி தீ பிடிச்சு எரிஞ்சது? எந்த மந்திரத்தை சொன்னா வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்றாரு. எந்த மந்திரத்தை சொன்னா வந்து பறக்கலாம் அப்படின்றாரு. அப்ப இந்த மந்திரத்தை எல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அழிச்சிட்டாங்கன்றாரு. என்ன அழித்தார்கள்? இவருக்கு சான்று இருக்கிறதா? இப்ப பிரிட்டிஷ்காரன் வந்து அதுக்கு முன்னால 3 லட்சம் குருகுல கல்வி நிலையங்கள் இருந்தது, அந்த நிலையங்களை எல்லாம் அழித்து விட்டார் என்று இந்த பையன் சொல்றாப்லையே. அந்த 3 லட்சம் குருகுல கல்வி நிலையங்களுக்கு இவர்கிட்ட ரெக்கார்டு இருக்கா? கணக்கு எடுத்து வச்சிருக்காரா? ரிஜிஸ்டர் வச்சிருக்காரா 3 லட்சம் குருகுலம் இருந்ததுன்னு?
அப்ப இந்த குருகுல கல்வியிலிருந்து ஒழித்து தான் பொதுக்கல்வியை கொண்டு வந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த கல்வியினால தானே அனைவருக்குமே கல்வி திட்டம் கிடைத்தது. நீ முற்பிறவியில செய்த பாவத்தின் பலனாகத்தான் இந்த பிறவியில நீ வந்து ஊனமாக பிறக்கிறாய் என்று சொல்வது எந்த விதத்தில் அறிவியல் சார்ந்த கருத்தாக இருக்கும்? சொல்லுங்க பாப்போம். அப்ப முற்பிறவியில செய்த பாவத்திற்கு இந்த பிறவியில நீ வந்து குருடனாக பிறக்கிறாய், இல்ல நீ வந்து அழகாக பிறக்கவில்லை, இல்ல நீ பாவியாக பிறக்கிறாய், நீ படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் முற்பிறவியின் பலன்தான் காரணம் என்று சொன்னால் அப்புறம் எதுக்கு இங்க ஹாஸ்பிட்டல் எதுக்கு, இங்க அறிவியல் எதற்கு? முற்பிறவியில ஏற்கனவே பாவம் செஞ்சுட்டோம், அப்புறம் இந்த பிறவியில அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே? அப்புறம் எப்படி மனித குலம் வளரும்? இந்த வளர்ச்சி எப்படி வந்தது? இந்த அறிவியல் சிந்தனை எப்படி வளர்ந்தது? ஏன் என்ற கேள்வி ஏன் கேட்டதுனால்தான் இந்த அறிவியல் சிந்தனை வளர்ந்தது. நீ ஏன்னே கேட்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? இப்ப முற்பிறவியில் செய்த பலனை வந்து நீங்க இப்ப வந்து பெண்ணா பிறந்திருக்க, நீ வந்து பாவியா பிறந்திருக்க, நீ கருப்பா பிறந்திருக்க, நீ வந்து தீண்டத்தகாதவனா பிறந்திருக்க அப்படின்னு சொல்வது இது வந்து மூடத்தனத்தின் முடை நாற்றம். இந்த மூடத்தனத்தின் முடை நாற்றத்தை பள்ளியிலே சென்று பரப்பக்கூடிய இந்த மாதிரியான தற்குறிகளுக்கெல்லாம் கடும் தண்டனை கொடுத்தால்தான் இனிமேல் இப்படிப்பட்ட தற்குறிகள் எழமாட்டார்கள். இப்படிப்பட்ட தற்குறிகளை இப்படிப்பட்ட அரசியல் அறிவுகட்ட ஞான சூன்யங்களை இந்த கல்விக்கூடங்களுக்கு அழைக்காமல் இருப்பார்கள். இந்த கல்வித்துறை அதிகாரிகளை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு கற்றறிந்த சான்றோர்களை, ஒரு சாதனை படைத்தவர்களை, அறிவியல் சார்ந்த சிந்தனை கொண்டவர்களை, அறம் சார்ந்த சிந்தனை கொண்டவர்களை, இவர்களை அழைத்து நடத்துவதை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட நேற்று பெய்த முளத்தில் மழையில் முளைத்த காளான்களை எல்லாம் ஆன்மீகவாதிகள் என்ற பெயரிலே கொண்டு வந்து அவர்களுக்கு மேடை போட்டு கொடுத்து இந்த மூட நம்பிக்கைகளை விதைப்பதற்கான களமா அந்த பள்ளிக்கூடம்? சொல்லுங்க பாப்போம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? ஏன்னா மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாது, மாணவர்களுக்கு அரசியல் தெரிந்து விடக்கூடாது, மாணவர்களுக்கு அரசியலே தெரியக்கூடாது. 18 வயசுக்கு அப்புறம் என்னத்த அரசியல் தெரியும் அவனுக்கு? என்ன தெரியும்? நீ அரசியலே சொல்லிக் கொடுக்கலன்னா 18 வயசுக்கு அப்புறம் என்ன தெரியும்? அன்றைக்கு அப்துல் கலாம் வந்து சின்ன வயதுல ராமேஸ்வரத்துல அந்த ஸ்வாட்ஸ் ஹை ஸ்கூல்ல படிக்கும் பொழுது அறிஞர் அண்ணா எங்க இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து அறிஞர் அண்ணாவை போய் வழி அழைத்து வந்து ஸ்வாட்ஸ் ஹை ஸ்கூல்ல சொற்பொழிவை ஆற்ற வைத்தார் அப்துல் கலாம். சின்ன வயசுல அந்த பிள்ளைங்க எல்லாம் போய் அதற்கு தண்டனை பெற்றார் அப்துல் கலாம். அறிஞர் அண்ணா வந்து எதை பற்றி பேச வேண்டும் என்று மாணவர்களிடம் கேட்க மாணவர்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. திடீரென்று நதிகளை பற்றி பேசுங்கள் என்று சொல்லி நதிநீர் இணைப்பை பற்றி, நதிகளை பற்றி பேசியிருக்கிறார் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. அப்ப அறிவு சார்ந்த கருத்துக்களை மாணவர்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார்கள் அரசியல் தலைவர்கள். அதை விடுத்து விட்டு இன்றைக்கு இது எப்ப நடந்தது? 1940ல நடந்திருக்கு.
40கள்ல நடந்திருக்கு, 40 45கள்ல நடந்திருக்கு. 1940 40 45கள்ல அரசியல் சார்ந்த கருத்துக்கள், இந்த மண் சார்ந்த கருத்துக்கள், இயற்கை சார்ந்த கருத்துக்களை அறிஞர்களை அழைத்து வந்து பள்ளிகளிலே பேச வைத்த காலம் போய் இன்றைக்கு நேத்து பெய்த மழையில் முளைத்த காளான்களாக இருக்கக்கூடிய இந்த சிறுவர்களை அழைத்து ஒரு டிவியில புகழடைந்து விட்டால் உடனே அவர்கள் தான் செலிபிரிட்டியா? ஒரு சினிமாவில் புகழடைந்து விட்டால் அவர்கள் தான் செலிபிரிட்டியா? அவர்களுக்கு எல்லாம் தெரிந்து விடுமா? பிரிட்டிஷ்காரன் அழிச்சிட்டான்னு சொல்றீல, அந்த அழிக்க வந்த பிரிட்டிஷ்காரனை மந்திரம் சொல்லி நீ நெருப்பை வரவழைத்து அவனை கொளுத்தி இருக்கலாம் அல்லவா? பீரங்கியை வைத்து குண்டு போட வந்தவனை மந்திரம் சொல்லி அந்த குண்டை திருப்பி அவன் மேல விட்டுருக்கலாம்ல, ஏன் விடல? இவர்கள் தானே இருந்தார்கள். அப்ப வர்ணாசிரம தத்துவத்தினுடைய உச்ச நிலையில் இருக்கக்கூடிய படித்தவர்கள், இந்த மந்திரம் எழுதியவர்கள் எங்கே இந்த மக்களை காப்பாற்றிருக்க வேண்டாமா? கோயிலை கொள்ளையடித்தான் முகலாய மன்னர்கள் என்று சொன்னார்கள். அந்த கோயில் அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்க வேணாமா? அப்ப என்ன மூட நம்பிக்கையை உணர்ந்து மக்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில நீ விதைக்கிற அதை வந்து நீங்க வந்து ஒரு ஆசிரியரை பற்றி சொல்லலாம், அப்பா அம்மாவை பற்றி பேசலாம், மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தாய் தந்தையருக்கும் உள்ள தொடர்பை பற்றி பேசலாம், பெரியோர்களை மதிக்க சொல்லலாம். இப்ப ஆன்மீகத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லாத ஒரு சிறுவன் இங்கு வந்து மேடை பேசிலே ஒரு குருவாக தன்னை பாவித்துக் கொண்டு குரு வழிபாடு, பாத பூஜை நடத்துவது, இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்க? இப்ப ஒரு ஆசிரியரிடம் கேள்வி மாணவன் யார்கிட்ட கேட்பான்? முதல்ல அப்பா அம்மாட்ட கேட்பான், அடுத்து ஆசிரியர்கிட்ட கேட்பான். நீ ஆசிரியரை குரு என்று சொல்லி குருகுல கல்வியை கொண்டு வந்து ஆசிரியரை கடவுளுக்கு நிகரானவனாக காண்பித்து பாத பூஜை செய்தால் அந்த ஆசிரியரிடம் எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்ப என்ன நீங்க நடத்துறீங்க? எதை கொண்டு போய் சேர்க்கிறீங்க? இப்ப இப்படிப்பட்ட சூழல்கள் வந்து பள்ளியில் வந்து அலோவ் பண்ணக்கூடாது. மோட்டிவேஷன் வேண்டும், ஆனா மோட்டிவேஷன் என்ற பெயரில இப்படி முட்டாள்தனத்தை, மூடத்தனத்தின் முடைநாற்றத்தை மாணவர்கள் மத்தியிலே பரப்புவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
தமிழ்நாடு முதல்வர் MK Stalin அவர்கள் அமெரிக்கா செல்லும் பொழுது பல்வேறு விமர்சனங்கள் வந்தன. அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம போறாரு, இன்ப சுற்றுலா போறாரு அரசு பணத்துல அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் எதிர்கட்சியின் சார்பில் வைக்கப்பட்டது. அவர் வந்து போன முதல் நாளே 900 கோடி ரூபாய் முதலீடு அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஏஐ தொழில்நுட்பம், அதிநவீன தொழில்நுட்பத்தை தமிழ்நாடு வங்கிகளோடு இணைத்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு மீட்டிங் நடக்குது. மேலும் அங்கிருந்து ஒரு முதலீடு, ஏஐ தொழில்நுட்பத்தோட ஒரு முதலீடு ஈர்ப்பதற்கும் அந்த பேச்சுவார்த்தை இருக்குன்னு செய்திகள்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்வர் அவர்களுடைய இந்த?
தமிழ்நாடு முதல்வர் உடல்நலமின்றி போனார் என்று யார் சொன்னது? இதெல்லாம் வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தின் உச்சம். அவர் வந்து அங்க போய் சைக்கிள் ஓட்டுறாரு, அங்க போய் தினமும் பிசினஸ் மீட் நடத்துறாரு, இன்வெஸ்ட்மெண்ட் மீட் நடத்துறாரு, ஆயிரக்கணக்கான கோடி முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கிறார், பல்வேறு நபர்களை இண்டஸ்ட்ரி லீடர்ஸை சந்திக்கிறார், பல்வேறு நிறுவனங்களுக்கு விசிட் பண்றார், அவர்களிடம் வந்து தமிழகத்திற்கு வாருங்கள், வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க என்று அழைக்கிறார், அழைப்புதல் விடுக்கிறார். ஓகே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து குளோபல் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டரை உருவாக்குவதிலிருந்து, கேப்பபிலிட்டி சென்டரை உருவாக்குவதிலிருந்து பல்வேறு வகையான செயல்களில ரொம்ப ஆக்டிவா அங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கு சென்று காலையிலே சைக்கிள் ஓட்டி பயிற்சி எடுக்கிறார், அங்கு உணவகத்திற்கு சென்று உணவு அருந்துகிறார். இப்படி ஆக்டிவா இருக்கக்கூடிய முதல்வரை உடல்நலத்திற்காக, உடல்நலத்தை பேணுவதற்காக செல்கிறார் என்று பொய் பிரச்சாரத்தை செய்வது ஒரு மூடத்தனத்தினுடைய உச்சம், இல்லைன்னா அரசியல் எச்சம். அது நேற்று நடந்த இந்த சம்பவத்திற்கே அவர் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். நான் வந்து முதல்வரிடம் ஒரு கோரிக்கையை நான் வைக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா வந்து நீங்க வந்து 3ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை, 11ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இரண்டு வகையான பாடத்திட்டங்களை தமிழ்நாட்டிலே தமிழக அரசினுடைய பள்ளி கல்வித்துறை மாண்புமிகு அமைச்சர் anbil maghesh poiyamozhi அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் திரு mk stalin அவர்களும் இந்த பரிந்துரையை ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னா, பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது அரசியல் அறிவியலை, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸை இம்மீடியட்டாக தமிழகத்தினுடைய பள்ளி கல்வியில அவர்கள் ஒரு பாடமாக கொண்டு வர வேண்டும். 3ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை, கீழடியிலிருந்து தற்கால வரலாறு வரை, தற்கால தமிழக வரலாறு வரை அந்த வரலாற்று அறிவியலை கொண்டு வர வேண்டும். அரசியல் அறிவியலை அவர்கள் பாடமாக கொண்டு வர வேண்டும். கீழடியிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழனுடைய வரலாறு எப்படி இருந்தது, சிந்து சமவெளி நாகரிகத்தில் தமிழன் எப்படி பரவி இருந்தான், தமிழ் எப்படி பரவி இருந்தது, இந்த உலகத்திலே எப்படி தமிழ் பரவி இருந்தது, திராவிட மொழி குடும்பம் எப்படி தோன்றியது, தமிழ் மொழியிலிருந்து எப்படி மலையாளம் தோன்றியது, தெலுங்கு தோன்றியது, கன்னடம் தோன்றியது, ஒடியா மொழி தோன்றியது, துளு தோன்றியது, எப்படி சமஸ்கிருதம் வந்தது, சமஸ்கிருதம் எப்படி தமிழோடு கலந்து இந்த மற்ற மொழிகளுக்கு மாறியது, தமிழர்களுடைய நாகரிகம் என்ன, பண்பாடு என்ன, தமிழருடைய வரலாறு என்ன, தமிழருடைய புராண இதிகாசங்கள் என்ன, இது எல்லாவற்றையும் தமிழ் பாட புத்தகத்திலிருந்து வரலாறு என்ற வகையிலே தனியாக தமிழர் வரலாறு, என்ற ஒரு வரலாற்று பாடத்தை இவர்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். அதோடு சேர்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் வரலாறு, அரசியல் அறிவியலையும் இவர்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். இந்த ரெண்டையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். தற்கால அரசியல் வரை எப்படி இந்த அரசியல் மாற்றம் பெற்றது, எப்படி சமூக நீதிக்கான தேவை ஏற்பட்டது, எப்படி ஆரிய திராவிட சித்தாந்த போர் நடந்தது, எப்படி நீதி கட்சி தோன்றியது, எப்படி திராவிட சித்தாந்தம் தோன்றியது, எப்படி தமிழ்நாடு தோன்றியது, இன்றைய அரசியல் வரை மாணவர்களுக்கு பள்ளியிலே கற்பிக்க வேண்டும். கொண்டு வாங்கன்னு சொல்றேன் நான். தமிழக முதல்வர் அவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனை சும்மா அந்தந்த நேரத்துல ஆக்ஷன் எடுத்து பிரயோஜனம் இல்லை. நீங்க பாடத்திட்டத்தில் இது கொண்டு வாங்க. இது ஆசிரியர்கள் கற்பிக்கப்பட வேண்டும், ஆசிரியர்கள் மூலமாக இது கற்பிக்கப்பட வேண்டும். மோட்டிவேஷன் என்று சொன்னால் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரை தேர்ந்தெடுப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? ஒரு கற்றறிந்தவர்கள், சாதனை சரித்திரம் படைத்தவர்கள், அனுபவம் பெற்றவர்கள், பல்வேறு துறைகள் சார்ந்த அனுபவம் பெற்றவர்கள், அறிவியல் வல்லுநர்கள், இவர்களை வைத்து நீங்கள் நடத்தணுமே ஒழிய, நேத்து சினிமால நடிச்சவன், ஒரு டிவி ஷோல புகழ் வாங்கின பேர் வாங்கினவன், அவனெல்லாம் கூட்டு வந்து அது அறிவார்ந்த சிந்தனை பேசக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. டிவியில பேசுறவர்கள், நடிகர்கள், அறிவார்ந்த சிந்தனையை சிந்திப்பவர்கள் நடிகர்களே இருக்காங்க, பல்வேறு துறை சார்ந்த துறையிலேயும் இருக்காங்க. ஆனால் மூடத்தனத்தை பரப்பக்கூடிய இந்த தற்குறிகள், இந்த நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான்களை எல்லாம் நீங்கள் பள்ளியிலே அனுமதித்தீர்கள் என்று சொன்னால் எதிர்கால சந்ததியினுடைய எதிர்கால கனவுகள் வீணடிக்கப்படும்.
நன்றி சார். நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.